தோல்விகள், Why failure? கிறிஸ்துவுக்குள் வெற்றி பெற அழைக்கப்பட்ட நாம் பல நேரங்களில் பல விஷயங்களில் தோற்று போகிறோம். ஏனென்றால் பல நேரம் நம்முடைய ஆழ் மனது கிறிஸ்துவால் எல்லாம் கூடும், தேவனாய் கர்த்தர் இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார் என்கிற காரியத்தை நம்முடைய மனது சந்தேகப்படுகிறது. நமது மனது தேவனாய் கர்த்தரால் அற்புதம் செய்யக்கூடும் என்கிற காரியத்தில் ஒத்து போவதில்லை, அவரை சந்தேகப்படுகிறது. அவ அவருடைய வாக்குத்தத்தத்துக்கும் நம்முடைய சூழ்நிலைகளும் பல நேரம் முரண்பாடு முரண்பாடாக அமைகிறது. அவருடைய வாக்குத்தத்தத்தை பார்த்து நமக்குள்ள இருக்கக்கூடிய சயின்ஸு, நமக்கு இருக்கக்கூடிய கணக்கு, அதை பார்க்கும் பொழுது அவருடைய வாக்குத்தத்தம் நிறைவேற வாய்ப்பு இல்லை, அவருடைய வார்த்தைகள் நிறைவேற வாய்ப்பு இல்லை என்று சொல்லி நம்முடைய ஆழ் மனது சந்தேகப்படுகிறது அல்லது நம்ப மறுக்கிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏன் தோல்விகள் என்கிற தலைப்போடு தேவ செய்தி உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த நாளில் தோல்விகளை வெற்றியாக மாற்ற முடியும். தோற்று போயிருக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த நாளில் இந்த வார்த்தை உங்களை தட்டி எழுப்புவதாக, இந்த வார்த்தையிலே உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வீரியம் பற்றி நீங்க எழும்ப கர்த்தர் உதவி செய்வாராக. வாசிக்கிறேன். நியாய நியாயாதிபதி புத்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நியாயாதிபதி புத்தகம் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டுல வாசிக்கும் பொழுது, கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்றார். இங்கு வாசிக்கும் பொழுது கிதியோன் என்கிற ஒரு நபரை பார்த்து தேவ தூதனானவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல ஒரு வார்த்தையை அனுப்புகிறார். கிதியோனை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இந்த காலை வேளையில ஸ்தோத்திரம், பலவீனம் உள்ளவன் தன்னை பலவான் என்று சொல்வானாக என்று வசனம் சொல்கிறது. தோற்று போயிருக்கக்கூடிய உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, மறுபடியும் உங்களால் ஜெயிக்க முடியும், மறுபடியும் உங்களால் ஓட முடியும். கிதியோனை பார்த்து அந்த இடத்துல வாசிக்கும் பொழுது பராக்கிரமசாலியே கர்த்தர் கூட இருக்கிறான்னு சொல்லும் பொழுது கிதியோன் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே என்று சொல்லவில்லை. மாறாக சம்பந்தமில்லாத ஒரு பதிலை கிதியோன் அந்த இடத்துல பதிவு செய்கிறார். இந்த நாளிலும் நாமும் வாக்குத்தத்தம் வரும் பொழுது ஆம் என்றும் ஆமே என்று சொல்லாமல் சம்பந்தம் இல்லாமல் வாக்குத்தத்தை சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு பேசி கொண்டிருக்கிறோம். அதுல வாசிக்கும் பொழுது ஆறாம் அதிகாரம் பனிரெண்டு வாசிக்கும் பொழுது கர்த்தர் கூட இருக்கிறார் என்று சொன்ன வார்த்தைக்கு மறுமொழியாக சிமியோன் பயன்படுத்தின சாரி கிதியோன் பயன்படுத்தின வார்த்தை நியாய புத்தகம் ஆறாம் அதிகாரம் பதிமூணுல வாசிக்கும் பொழுது, அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஆ என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோடு இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானே, கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியான் மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றார். இங்கு வாசிக்கும் பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு விட்டார், கர்த்தர் எங்களை மறந்தார்.
எகிப்திலிருந்து அவருடைய எகிப்திலிருந்து எங்களை வெளியே கொண்டு வந்தார் என்று சொல்லி அவருடைய அற்புதங்களை எங்களை பிதாக்கள் நிறைய சொன்னாங்க. அதெல்லாம் நிறைய நோட்டில் எழுதி வச்சிருக்கிறோம், நிறைய பாயிண்ட் எழுதி வச்சிருக்கிறோம். ஆனால் பிதாக்கள் சொன்ன அற்புதங்கள் எங்கே? ஒரு கேள்வி. கைவிட்டு விட்டார் என்கிற இன்னொரு கேள்வி. அவர் எங்களோடு இருந்தால் இந்த காரியம் சம்பவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்கிற ஒரு கேள்வி. இந்த கேள்வியை கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக, கர்த்தருடைய தூதனான தூதனானவருக்கு முன்பாக கிதியோன் வைக்கிறதை பார்க்கிறோம். இந்த நாள்ல நம்முடைய வாழ்க்கையிலும் சில நேரம் தேவன் நமக்கு ஒரு எதிர்மறையான காரியத்தை அல்ல, நேர்மறையான காரியத்தை கர்த்தர் சொல்லும் பொழுது ஆம் என்று அந்த வார்த்தையை ரிசீவ் பண்றதுக்கு பதிலாக சூழ்நிலைகளை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறோம். சூழ்நிலைகளை சூழ்நிலைகளை தேவனுக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கிறோம். நம்மை உண்டாக்கினவர், வானத்தை பூமியும் உண்டாக்கினவர், அண்ட சராசரங்களை உண்டாக்கினவர், அவரிடத்துல போய் என் சூழ்நிலையை சொல்லி நம்மை அவர் தூரத்திலிருந்து அறிகிறார். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பதுல வாசிக்கும் போது நடந்தாலும் படுத்திருந்தாலும் நம்மை சூழ்ந்திருக்கிறார். சமுத்திரத்தில் ஆழத்திலே நாம் தங்கினாலும் அங்கேயும் அவருடைய வலதுகரம் அவர் நம்மை கண்டுபிடிக்கும். அப்படிப்பட்ட தேவனுக்கு நம்முடைய சூழ்நிலையில் நிச்சயமாக அறிந்து கொள்ளும், அறிந்திருக்கிறார். இப்போ பார்க்கும் பொழுது ஒண்ணுமே கர்த்தருடைய தூதனானவர் சூழ்நிலையை பார்க்காதது போல கிதியோன் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நாள்ல உங்கள் சூழ்நிலையை கர்த்தர் கவனிக்கிறார் பிரதர். உங்கள் சூழ்நிலையை கர்த்தர் பார்த்திருக்கிறார் அருமையான சிஸ்டர். எனவே என் சூழ்நிலை யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லி ஒருவேளை நீங்க உங்களுடைய அறை வீட்டில் அழுது கொண்டிருக்கலாம், யாருக்கும் தெரியாமல் வனாந்திரமான ஒரு இடத்துல போய் அழுது கொண்டிருக்கலாம். அங் ஆனாலும் உங்கள் கண்ணீரை இறைவன் பார்க்கிறார், ஆண்டவரை இயேசு பார்க்கிறார். உங்கள் கண்ணீரை பார்த்து இன்றைக்கும் அற்புதங்களை செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். எனவே ஏன் தோல்விகள் என்றால் எதிர்மறையான வார்த்தையை பேசுவது, ஏன் தோல்விகள் என்றால் சூழ்நிலையை கர்த்தரிடத்தில் சுட்டி காட்டுவது. இப்படி பார்க்கும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, கர்த்தரிடத்தை அற்புதம் செய்ய இயலாத சூழ்நிலை உண்டாகிறத பார்க்கிறோம். மறுபடியும் கர்த்தருடைய தூதனானவர் கிதியோனுக்கு இறங்கி சொல்றாரு. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி, பதினாலாம் வசனம், அவனை நோக்கி பார்த்து, இப்ப இப்ப நோக்கி பார்க்கிறார், அவனை நோக்கி பார்க்கிறார். இந்த நாளில் உங்க குடும்பத்தை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார், உங்க திருச்சபையை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார், உங்களுடைய ஸ்தோத்திரம் உங்களுடைய காரியங்களை அவர் நோக்கி பார்த்து கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். நியாயபுத்த நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பதினாலு சொல்லும் பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். இங்கே சொல்லும் பொழுது இரண்டாவது காரியம் சொல்றாரு, அவனை பார்க்கிறார். ஆமா, கர்த்தருடைய தூதனானவர் தூதனானவர் கிதியோனை கண்ணோடு கண் வைத்து பார்க்கிறார். பார்த்து உன்னை அனுப்புகிறேன், மீதியான கைகளுக்கு நீங்களாக்கி நீங்களாக்கி விடுவிப்பாய், உனக்கு இருக்கக்கூடிய பலத்தோட போல் சொல்றாரு. ஆனாலும் ஒரு எதிர்மறையான வார்த்தை என்னவென்றால், அதுக்கப்புறம் பார்க்கிறோம் பதினஞ்சாவது வசனம், அதற்கு அவன் ஆ என் ஆண்டவரே, மறுபடியும் ஆ என் ஆண்டவரே, இஸ்ரவேலில் இஸ்ரவேலை எதனாலே ரட்சிப்பேன்? இதோ மனசு மனசையின் மனாசேயின் என் குடும்பம் மிகவும் எளிது, என் தகப்பன் வீட்டில் நான் எல்லாரிலும் சிறியவனாக இருக்கிறேன். மனாசே கோத்திரம்.
ஸ்தோத்திரம். மற்ற கோத்திரங்கள் பன்னிரெண்டு கோத்திரங்கள்ல பெஞ்சமின் கோத்திரங்கள் வருகிறது, யூதா கோத்திரங்கள் பல இடங்கள்ல வருது. ஆனா மனாசே கோத்திரத்தை குறித்து அந்த கோத்திரத்தில் ஒரு பெரிய டான் வரல, கோத்திரத்தில் பெரிய ஒரு தலைவன் உதி உதயமாகவில்லை. ஆனால் கர்த்தர் மனாசேல ஒரு கோத்திரத்துல கிதியோன் மேல ஒரு சிறப்பு கவனத்தை செலுத்துகிறார். இந்த நாள் உங்கள் குடும்பத்தின் மேல ஒரு சிறப்பு கவனத்தை வைக்கிறார். உங்கள் குடும்பத்தின் மேல சிறப்பு பார்வை, தேவனுடைய நேர் நேர் எப்படி அதை நேர்பட நேர் அந்த அந்த அவருடைய பார்வை உங்கள் மேல விழுகிறது. உங்களை அவர் வந்து ஸ்தோத்திரம் மற்றவர்களை பற்றி கவனிக்காமல் அவர் நேரடியாக உங்களை நோக்கி வருகிறார். இங்க தூதனானவர் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால், அவர் என்ன சொல்வார் அப்படின்னா, நீ மீதியான கைகளுக்கு ரட்சிப்பாய் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் என் குடும்பம் சிறியது, மறுபடியும் எதிர்மறையான வார்த்தை, என் குடும்பம் சிறியது, என் கோத்திரங்கள் சிறியது, மனாசே கோத்திரம் சின்ன கோத்திரம், என் கோத்திரங்கள் சிறியது, என் குடும்பத்தில் எல்லாராலும் மறக்கப்பட்டவன், நான் சிறியவன் என்று சொல்லி ஏதோ ஒரு காரியத்தை சொல்லுகிறார். சொல்லும் பொழுது கர்த்தர் மறுபடியும் அதற்கு கர்த்தர் பதினாறுல, நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானியரை முறியடிப்பாய் என்றார். ஒரு வார்த்தை சொல்றார். முதல்ல பராக்கிரமசாலி என்று சொன்னார், ஒரு நீ உனக்கு இருக்கக்கூடிய பலத்தோட போ என்று சொன்னார். இப்பொழுது ஒரே மனுஷனை முறியடிப்பது போல நீ முறியடிப்பாய் என்று வார்த்தையை தருகிறார். ஆனால் மறுபடியும் பதினேழாம் வசனம், கிதியோன் அடையாளத்தை கேட்கிறார். ஆமா, தேவனை மறுபடியும் மறுபடியும் ஆள் மனது சந்தேகப்படுகிறது. இந்த நாளில் தேவனை சந்தேகப்பட்டு தோற்று போயிருக்கக்கூடிய அருமையான சகோதரனே, தேவனை சந்தேகப்பட்டு விசுவாசிக்க முடியாமல் இந்த வியாதிகள் வியாதி சுகமாகுமா, அல்லது வறுமை மாறுமா, இல்லை கர்த்தர் என்னை கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள் நிச்சயமாக செய்வாரா என்று சொல்லி ஒரு வேளை ஆள் மனதில் உங்கள் மனது கர்த்தரை நம்ப மறுக்கலாம், சந்தேகப்படலாம். ஆனால் நிச்சயமாய் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களோடு ஒரு காரியத்தை சொல்லியிருப்பார் என்றால் அந்த வார்த்தையை அவர் நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். இப்பொழுது இந்த கார இந்த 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 சம்பவத்திற்கு இஸ்ரவேல் மக்கள் மீதியான் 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 மீதியானுடைய கையில கர்த்தர் விட்டு போட்டார். ஏழு ஆண்டுகள் இஸ்ரவேல் மக்களை மீதியானியர்கள் கடுமையாக ஆண்டார்கள், ஒடுக்கினார்கள். அதற்கு ஆனால் அந்த ஏனென்றால் இவர்கள் யாவே தெய்வத்தை விட்டு விட்டு போனார்கள், பிதாவாகிய தேவனை விட்டு போனார்கள், யெகோவாவை விட்டு மறந்து போனார்கள். ஆனால் கிதியோன் குடும்பம் மறக்கவில்லை, கிதியோன் குடும்பம் மறக்கவில்லை, கிதியோன் மறக்கவில்லை. இவர்கள் தேவனோடு உறவுல இருக்கிறார்கள், தேவனுடைய உறவுல இருக்கிறார்கள். இந்த நாளில் நம்முடைய குடும்பத்தில் ஒரு நபர் நிமித்தம் நம்முடைய சமாதானம் பாதிக்கப்படலாம். ஒரு நிமி ஒரு ஒரு நபர் நிமித்தம், ஒரு ஒரு நபருடைய கெட்ட செயல் நிமித்தம் நம்முடைய முழு குடும்பமும் பாதிக்கப்படுகிறது, முழு குடும்பமும் ஒளிந்து கொள்கிறது, முழு குடும்பமும் முழு குடும்பமுத்துக்கும் ஆசீர்வாதம் கெட்டு போகிறது. அதே போலதான் மீதியானியருடைய கைகளில் தேவன் விட்டு போட்டால் இஸ்ரவேலுடைய பாவங்களை நிமித்தம், இஸ்ரவேலுடைய காரியங்கள் நிமித்தம் இந்த இந்த காரியம் சம்பவிக்கிறது. ஆனால் கிதியோன் பாவம் செய்யவில்லை. எனவே பாவம் செய்யவில்லை என்று பாவம் செய்யவில்லை. இப்பொழுது கிதியோன் தன்னுடைய வீட்டை காட்டிலும் தன்னுடைய நாட்டுப்பற்றுக்கு நாட்டுப்பற்று அதிகமாக இருக்கிறது. தன் வீட்டை குறித்த சிந்தனை காட்டிலும் நாட்டு குறித்த சிந்தனை கிதியோனுக்கு அதிகமாக இருக்கிறதுனால அவர் கேட்கும் பொழுது ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார். இந்த நாளில் கிதியோனை போல நீங்கள் பல கேள்வி கேட்டிருக்கலாம். அது உங்கள் நிமித்தம் அல்ல, உங்கள் குடும்பத்தில் சில சில பேருடைய தவறுகள் நிமித்தம், பாவங்கள் நிமித்தம் அது உண்டாயிருக்கிறது. அருமையான சகோதர சகோதரியே, எனவே உன்னுடைய வீழ்ச்சிக்கு காரணம் உன்னுடைய குடும்பத்தில் சில நபர்கள் நிமித்தம் தான். அதனால் என்னுடைய வீழ்ச்சிக்கு நான் தான் காரணம் சொல்லி ஒருவேளை நீ புலம்பி புலம்பி தேவனுடைய கனெக்டிங்லேருந்து வெளியே வந்துடாதீங்க. மறுபடியுமாய் தேவனுடைய கரங்களுக்குள் அடங்கி இருக்கும்படி, தேவனுடைய கான்டாக்டுக்குள்ள வரும்படி தேவன் விரும்புகிறார். நியாயாதிபதி புத்தகம் ஆறாம் அதிகாரத்தில் வாசிக்க விரும்புகிறேன். ஆறாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து வாசிப்போம். பின்னும் இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தார்கள். அப்பொழுது கர்த்தர் அவர்களை ஏழு வருஷம் மீதியானின் கைகளுக்கு ஒப்பு கொடுத்தார். மீதியானின் கை இஸ்ரவேலின் மேல் பலத்து கொண்டபடினாலே இஸ்ரவேல் புத்திரர் மீதியானின் நிமித்தம் தங்களுக்கு மலைகளில் உள்ள கெபிகளையும் குகைகளையும் அரணான ஸ்தலங்களையும் அடைக்கலமாக்கி கொண்டார்கள். இப்ப நல்லா வசிக்க வேண்டியவர்கள், அழகாய் வாழ வேண்டியவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மறைத்துக் கொள்கிறார்கள். மீதியானியர்கள் கொடுமையாய் ஒடுக்கினார்கள். இப்பொழுது ஸ்தோத்திரம், ராஜாவாக இருக்க வேண்டியவர்கள், ராஜரீகமாக இருக்க வேண்டியவர்கள் இப்ப குகைகளை ஒளிந்து கொண்டார்கள், மறைவிடங்களை ஒளிந்து கொண்டார்கள். இப்பொழுது அதே போல ஆசீர்வாதத்தை இழந்து போனார்கள். இந்த நாளில் ஆசீர்வாதத்தை இழந்து போயிருக்கலாம். மறுபடியுமாய் கர்த்தர் அகே மறுபடியுமாக அகைன் பிளஸிங் மறுபடியுமாக உன்னை சக்சஸுக்கு நேராக கொண்டு வருகிறார். ஃபெயிலியராக இருக்கலாம், மறுபடியும் சக்சஸுக்கு நேராக உன்னுடைய பார்வையை, உன்னுடைய பாதையை, உன்னுடைய வாகனத்தை, உன்னுடைய ஆசீர்வாதத்தை சக்சஸுக்கு நேராக கர்த்தர் திருப்புகிறார். இங்கு பார்க்கும் பொழுது நியாயாதிபதி ஆறாம் அதிகாரம் மூணுல வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேல் விதை விதைக்க விதை விதைக்கிறதுக்கும் போது மீதியானியரும் அமலேக்கியரும் கிழக்கத்தி புத்தரும் அவர்களுக்கு விரோதமாக எழும்பி வந்து, இங்கே பார்க்கும் பொழுது மீதியானியர் ஆண்டார்கள், அமலேக்கியர்கள் அதை காட்டிலும் கொடுமையானவர்கள். இப்பொழுது அமலேக்கியர்களும் மீதியானியர்களும் என்ன செய்யறாங்க, சேர்ந்து வந்து ஒடுக்குறாங்க. எப்ப நான் விதை விதைக்கும் பொழுது ஆசீர்வாதத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாளில் உன் ஆசீர்வாதத்தை கெடுத்து கொண்டிருக்கிற, உன் லட்சியத்தை கெடுத்து கொண்டிருக்கிற, உன்னை பாவம் செய்ய தூண்டி கொண்டிருக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளையும் இந்த நாளில் கர்த்தர் அகற்றி போடுகிறார். உங்களுக்குள்ளே கர்த்தர் பராக்கிரமசாலியாக செயல்படுகிறார். ஆனால் கிதியோனை பார்க்கும் பொழுது, ஆமா, தன்னை தன்னுடைய வயலில் விளைந்த அந்த கோதுமையை பாதுகாக்கும்படி அதை போரடித்துக் கொண்டிருந்தான். அந்த கொஞ்சம் கோதுமையை பாதுகா பாதுகாக்கும்படி ஒரு பயந்திருந்த கிதியோனுக்கு நேராக தான் வந்த வார்த்தைனா உன்னை வாழ வைக்கக்கூடிய வார்த்தை. கிதியோனே, நீ அவர்களை முறியடிக்க வேண்டும். கிதியோனே, உனக்கு நாட்டுப்பற்று அதிகமாக இருக்கிறது, இப்பொழுது நீதான் இஸ்ரவேலின் நாட்டை விடுதலையாக்க வேண்டும் என்று தேவன் இறங்கி வந்தார். இந்த நாளில் மறுபடியும் மறுபடியும் ஏன் தோல்விகள், ஏன் தோல்விகள் என்று கேட்டுக்கொண்டிருக்காதபடிக்கு அந்த அந்த ஃபெயிலியரை சக்சஸுக்கு நேராக நடத்த நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக கர்த்தர் சக்சஸுக்கு நேராக நடத்துவார். பிரியமானவர்களே, எனவே உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கை தோற்று போனது போல இருக்கலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை திருமணங்கள் தோற்று போய் போல இருக்கலாம், அது ஏதோ ஒரு காரியங்கள் பிசினஸ் தோற்று போய் இருக்கலாம், ஊழியங்கள் தோற்று போனதை போல தெரியலாம். ஆனால் கர்த்தர் இந்த காலை வேளையில் இந்த நாளில் அதை மறுபடியுமாக ஸ்தோத்திரம் மடை மாற்றுவது போல, வெள்ளத்தை மாற்றுவது போல இந்த நாளில் உங்களுக்கு நேராக மடை மாற்றுகிறார், ஆசீர்வாதத்தை தருகிறார். இப்ப பாசி இப்ப வாசிக்கிறேன் நாலாவது வசனம், அவர் அவர்களுக்கு எதிராக பாளையம் இறங்கி காசாவின் எல்லை மட்டும், இப்ப இருக்கக்கூடிய காசா, காசாவின் எல்லை மட்டும் நிலத்தின் விளை விளைச்சலை கெடுத்து இஸ்ரவேலிலே ஆகாரத்தாயும் ஆடு மாடுகள் கழுதைகளையும் வைக்காதே போவார்கள். ஆகாரத்தை கெடுக்கிறான், ஆடு மாடுகளை கொண்டு போயிடுறான். அந்த அதனால கால் கால்நடை தான் பெரிய எக்கனாமிக். அந்த எல்லாத்தையுமே காலி பண்றான். அவனுடைய எல்லா ஆசீர்வாதத்தை காலி பண்ணுகிறார்கள். இந்த நாளில் பிசாசு திருடி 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 கொண்டு போன ஆசீர்வாதத்தை மறுபடியும் கர்த்தர் திருப்புகிறார். அதை வாசிக்கிறேன். அவர்கள் தங்கள் மிருக ஜீவன்களோடும் தங்கள் கூடாரங்களோடும் வெட்டுக்கிளிகளைப் போல திரளாய் வருவார்கள். அவர் அவர்களும் அவர்கள் ஒட்டகத்திற்கும் எண்ணி முடியாய் இருக்கும். இந்த பிரகாரமாக தேசத்தை கெடுத்து கெடுத்து விட அதிலே வருவார்கள். இப்ப ஒட்டகத்தோடு வருகிறார்கள். ஆமா, ஒரு பெரிய பிளானோடு வர்றான். கூடாரத்தை போ கூடாரத்தை வர கொண்டு வரான். கையில கூடாரத்தை போட்டு கொள்ளையடிக்கிறான். கூடாரத்துக்குள் போய் கொள்ளையடிக்கவில்லை, கூடாரத்தை போட்டு போட்டு வச்சு கொள்ளையடிக்கிறான். சூப்பர்ல. இப்படி மீதியான் கையிலே ஒடுக்கப்பட்டார்கள். ஆனால் ஸ்தோத்திரம், ஒடுக்கப்பட்டவர்கள் மறுபடியுமாய் கிதியோன் மூலமாய் எழுந்து நின்றார்கள். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கை ஒடுக்கப்பட்டிருக்கலாம், உங்கள் வாழ்க்கை நசுக்கப்பட்டதை போல இருக்கலாம். மறுபடியுமாய் கர்த்தரால் எழுந்து நிற்க என்ன செய்ய முடியும்? கர்த்தரால் எடுத்து எடுக்க முடியும். எனவே பிசாசு அதை கெடுப்பது போல, பிசாசு அதை கெடுப்பதை போல காண்பித்தாலும் தேவனாய் கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிக்க ஆரம்பித்து ஆரம்பித்தார். இப்பொழுது மீதியானாலே இஸ்ரவேல் மிகவும் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி முறையிட்டார்கள். இப்பொழுது முறையிடுறாங்க. என்ன முறையிடுறாங்கன்னா, கர்த்தரை நோக்கி முறையிடுகிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் தோற்று போய்விட்டோம், நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும், நாங்கள் உமக்கு விரோதமாய் போனோம், நீர் எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி தேவனை நோக்கி முறையிடும் பொழுது தேவனாய் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். இப்பொழுது ஆண்டவருக்கு நேராக, அவருடைய பாதத்துக்கு நேராக செபிக்கும் பொழுது ஸ்தோத்திரம். நீங்க அதுக்கப்புறம் நியாயாதிபதி ஆறாம் அதிகாரம் ஏழு எட்டுல நீங்க வாசிக்கும் போது தெரியும். நியாயாதிபதி ஆறாம் அதிகாரம் ஏழு எட்டுல வாசிக்கும் பொழுது அற்புதமான வார்த்தையை நீங்கள், அற்புதமான காரியத்தை நீங்கள் பார்க்க முடியும். எனவே தோற்று போன காரியத்தை மறுபடியுமாக ஆண்டவர் ஜெயமுள்ள வாழ்வுக்கு நேராக கிதியோனை கொண்டு செய்தார். இந்த நாளில் உங்க வாழ்க்கை எப்பேற்பட்ட நிலைமையாக இருந்தாலும், அது மரித்து போகக்கூடிய நிலைமையாக இருந்தாலும், அல்லது ஸ்தோத்திரம் மரித்த நிலைமையில் இருந்தாலும், அதை மறுபடியுமாய் ஆண்டவர் உதிக்க வைக்க முடியும். கர்த்தர் நல்லவராக இருக்க. இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் புத்தகம் பதிமூ பதிமூணாம் அதிகாரம், அப்போஸ்தலர் புத்தகம் பதிமூணாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, பதிமூணாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல வாசிக்கும் பொழுது, பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி ஈசாயின் குமாரனாகிய தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன், எனக்கு சித்தமானவைகள் எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சி கொடுத்தார். ஆண்டவர் தாவீதை குறித்து சாட்சி கொடுத்தார். ஆண்டவர் பல இடங்களில் யோபை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். பல இடங்களில் பல மனிதர்களை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். இங்கு பார்க்கும் பொழுது பவுலை குறித்து சாட்சி கொடுத்திருக்கிறார். இங்கு பார்க்கும் பொழுது தாவீதை குறித்து ஒரு சாட்சி கொடுக்கிறார். என்ன சாட்சி கொடுக்கிறார் அப்படின்னா, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றதை செய்வான், என் சித்தமானதை செய்வான், என் இருதயத்துக்கு ஏற்றவனாய் கண்டேன். தாவீதை இருதயத்துக்கு ஏற்றவனாக கர்த்தர் கண்டார். இந்த கால வேளையில், இந்த நாளில் நம்முடைய தோல்விகள், தொடர் தோல்விகள், இதெல்லாம் மாறணும் அப்படின்னா நம்ம ஆண்டவர் இருதயத்துக்கு ஏற்றவனாய் மாறும் பொழுது, அவருக்கு பிடித்த காரியத்தை சிந்திக்கும் பொழுது, அந்த காரியத்தை யோசிக்கும் போது, அதிலே நாம் நடக்கும் பொழுது நிச்சயமாக நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட மகனாக மகளாக வாழ முடியும். தாவீது வாழ்க்கையில பார்க்கும் பொழுது பல தோல்விகள் வந்தாலும் தாவீது ஒரு நாளும் ஸ்தோத்திரம் அந்த தோல்வியில் நினைத்து கொண்டு தாவீது வீட்டிலே முடங்கி போகவில்லை, அலுவலகத்திலே முடங்கி போகவில்லை, எங்கேயோ வெக்கேஷன் போயிட்டு திரும்பி வராமல் இருந்ததில்லை. ஏன்னா கர்த்தர் அற்புதம் செய்ய முடியும் சொல்லி தாவீது நம்பினார். தாவீதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டது. சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணுகிறார். அவன் ராஜாவாக வேண்டும் என்று அபிஷேகம் பண்ணுகிறார். ஆனால் அந்த அபிஷேகம் வந்த பொழுதுதான், அந்த அபிஷேகம் என்னைக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டதோ அப்போது பயங்கர நெருக்கடியை தாவீது சந்திக்கிறார். இந்த நாளில் நான் கிறிஸ்துவை என்றைக்கு ஏற்றுக்கொண்டனோ அப்பொழுது நெருக்கடியை சந்திக்கிறேன். கிறிஸ்துவை நம்புகிறேன், நம்பும் பொழுது அதிகமாக நெருக்கடியை சந்திக்கிறேன்னு சொல்லி இதெல்லாம் இந்த மாய வலையிலிருந்து பிசாசு உங்களை கவ்வி கொண்டு போகாபடி எச்சரிக்கையா இருங்க. தாவீதுக்கு மேல ஒரு அபிஷேகம் பண்ணப்படும் பொழுது தான் தாவீது வாழ்க்கையில பல பிரச்சனைகள், அதுக்கப்புறம் தான் சவுல் மூலமாய் பல டார்ச்சரை தாவீது அனுபவிக்கிறார். ஆனாலும் அந்த அபிஷேகம் எல்லா எதிரிகளையும் காலி செய்துவிட்டு தாவீதுக்கு எதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்டதோ அந்த அபிஷேகம் தாவீதை நிச்சயமாக உயர்த்தினது. அந்த அபிஷேகம் தாவீது ராஜாவுக்கு நேராக, ராஜாவாக அந்த தரிசனத்துக்கு நேராக தாவீதை கொண்டு போனது. இந்த காலவெளியில நான் இயேசுவை நம்புகிறேன், ஆனால் தோல்விகள். நான் கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன், ஆனாலும் தோல்விகள். நான் இயேசுவை நம்புகிறேன், ஆனாலும் வெற்றி வர முடியவில்லை, நான் தோற்று போய் தோற்று போய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அருமையான சகோதரனே, அன்பு சகோதரனே, உனக்கு கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் பேசுகிறார். உனக்கு இருக்கக்கூடிய இந்த பலத்தோட போ. ஆமா, எக்ஸ்ட்ரா பிட்டிங் வேணாம். இந்த பலத்தோட போ. இந்த பலம் உன்னை ஆசீர்வதிக்கக்கூடிய பலமாக இருக்கும். இந்த பலம் உன்னை நடத்தக்கூடிய பலமாக இருக்கிறோம். வாசிக்கிற இன்னொரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினாறாம் அதிகாரம், ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினாறாம் ஒன்று சாமுவேல் புத்தகம் பதினாறாம் அதிகாரம், அதுல வாசிக்கும் பொழுது ஒன்றாவது வசனம், கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இஸ்ரவேலின் மேல் ராஜாவா இராதபடிக்கு நான் புறக்கணித்து தள்ளின சவுலுக்காக நீ எந்த மட்டும் துக்கித்துக் கொண்டிருப்பாய்? நீ உன் கொம்பை தைலத்தால் நிரப்பி கொண்டு வா, பெத்லகேமியாகிய ஈசாயின் இடத்துல உன்னை அனுப்புவேன், அவன் குமாரரில் ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்றார். குமாரரில் ஒருவனா ஒருவனை ராஜாவாக தெரிந்து கொண்டேன். இங்கு பார்க்கும் பொழுது ஏன் தோல்விகள் சொல்லி சாமுவேலுக்கே அந்த நினைப்பு வந்துச்சு. நல்லா இருக்குல்ல? ஆமா, பரிசுத்தவான், நியாயாதிபதி, தான் முதல் பெயெர்செபா வரைக்கும் நியாயம் விசாரிக்கக்கூடிய ஒரு நியாயாதிபதி சாமுவேல். சாமுவேல் தேவன் பேசுகிறார். சின்ன சாமுவேல் சொல்லி சின்ன வயதிலிருந்தே சாமுவேலோடு யெகோவா யாவை பேசி கொண்டிருந்தார். இப்பொழுது சாமுவேல் என்னுடைய கணக்கு தப்பாய் தப்பாய் விட்டது என்று துக்கித்துக் கொண்டிருக்கிறார். முதல் ராஜாவாகிய சவுலை அபிஷேகம் பண்ண பண்ணினவர் அவர்தான். ஆமா, கர்த்தர் அபிஷேகம் பண்ண சொன்னார். கர்த்தர் மூலமாக அபிஷேகம் பண்ணினவர் சாமுவேல். இப்ப சாமுவேல் சொல்லும் பொழுது ஏன் எனக்கு தோல்விகள், ஏன் எனக்கு என்னுடைய கணக்கு தப்பாய் விட்டது என்று சொல்லி அவர் அழுது கொண்டிருக்கிறார். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இது உன்னுடைய தவறல்ல, உன்னுடைய தோல்வி அல்ல, அப்படி இல்லை கர்த்தருடைய தோல்வி, கர்த்தருடைய தோல்வியும் அல்ல. வெற்றியோடு வாழ வேண்டிய சவுல் தன்னை தோற்று போக விட்டு விட்டதை பார்க்கிறோம்.
கர்த்தர் அமலேக்கியர் உண்டானதை அழித்து போடுன்னு சொன்னதுனால, அழித்து போடாமல் விட்டதுனால தான் அமலேக்கியர் பல நேரம் அந்த மீதியானியர்களை சேர்ந்து கொண்டு பிரச்சனை பண்ணது போல அமலேக்கியரை அழித்து போட சொல்லும் பொழுது அமலேக்கியருடைய ஆசீர்வாதங்களை விட்டு விட்டதை பார்க்கிறோம். அமலேக்கிய ஆசீர்வாதத்தை, அந்த ஆசீர்வாதத்தை அனுபவிக்கணும்னு சொல்லி அந்த காரியத்தை கால்நடைகளை விட்டு விட்டு விட்டதை பார்க்கிறோம். இப்பொழுது விட்டு விட்டும் பொழுது பல நேரம் அமலேக்கியர்கள் தொல்லை கொடுத்து கொண்டிருந்தார்கள். பல நேரம் அமலேக்கியர்கள் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்பிக் கொண்டே இருந்தார்கள். மீதியானோடு கைகோர்த்தார்கள், பெலிஸ்தரோடு கைகோர்த்தார்கள். பல நேரம் அமலேக்கியர்கள் தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இப்போ பார்க்கும் பொழுது அமலேக்கியரை அழித்து போட வேண்டும் என்று தேவனுடைய சித்தம். அந்த சித்தத்தை சவுல் செய்யவில்லை. மாறாக சவுலுடைய வாழ்க்கை சாமுவேல் தோற்று போகவில்லை, யாவே தோற்று போகவில்லை. மாறாக தோற்று போனது யார் என்றால் சவுல். இந்த காலை வேளையில நீங்கள் தோற்று போகவில்லை அருமையான சகோதரனே, நீங்கள் தோற்று போகவில்லை. உங்கள் தரிசனம் தோற்று போகவில்லை, உங்கள் ஊழியங்கள் தோற்று போகவில்லை. தோற்று போனது என்னன்னா, ஸ்தோத்திரம், தோற்று போனது என்னன்னா உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் தோற்று போனது, உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்பட்ட பிசாசின் கிரியைகள் அதெல்லாம் தோற்று போய்விட்டது. ஆனால் தோற்று போனதை நீங்கள் போல உணர வைக்கக்கூடிய அந்த பிசாசு கிரியைகள் இடம் கூடாது இருப்பீராக. நீங்கள் தோற்று போனதை போல, நீங்கள் கிறிஸ்து கிறிஸ்து விட்டு அப்புறப்படுத்தப்பட்டது போல அந்த உணரக்கூடிய உணர்வுகளிலிருந்து வெளியே வரும்படியாக இந்த காலை வேளையில கர்த்தருடைய ஆவியானவர் அழைக்கிறார். இப்போ சொல்லும் பொழுது நீ எடுத்துக்கொண்டு வா, அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று சொல்லுகிறார். ஈசாயின் குமாரன் அப்படி யாருன்னா தாவீது. இப்ப தாவீதை தான் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும். ஆனால் ப்ராப்பசி, ஒரு ப்ராப்பர்ட்டு ஒரு ப்ராப்பர்ட்டு சாமுவேல் தீர்க்கதரிசியா, தீர்க்கதரிசியே பல நேரம் சிந்திக்க கூடாத அளவுக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார். இந்த நாளில் உங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுடைய ஊழியக்காரங்க தெரியாமல் இருக்கலாம், உங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்கள் நண்பர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை குறித்த ஆசீர்வாதங்கள் அது மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கிறது. அது நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் கூட தெரியாமல் இருக்கலாம். நமக்கு வைத்து நம்ம செய்யக்கூடிய காரியங்கள், ஆமாம், நம்ம கணவனுடைய ஆசீர்வாதங்கள் மனைவிக்கு தெரியாமல் இருக்கலாம், மனைவியை கொண்டு செய்யக்கூடிய ஆசீர்வாதம் கணவனுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனாலும் வாக்குத்தத்தம் செய்தவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இப்போ வாசிக்கிறேன், சாமுவேலிடத்துல கர்த்தர் பேசி அனுப்புகிறார். அனுப்பும் பொழுது சாமுவேல் சொன்ன வார்த்தை, இப்பொழுது சவுல் பொல்லாத மனிதனாக இருக்கிறான். இப்போ நான் போறேன், இன்னொருத்தர் ராஜாவாக்க போறேன்னா கண்டிப்பாக போட்டு தள்ளிடுவாங்க. நான் என்ன செய்யணும் அப்படி கேட்கிறார். இந்த காலை வேளை நீ என்ன செய்யணும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவர் பேசுவார். ஏன் தோல்விகள், இந்த தோல்விகள் மாற்றுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாய் பேசுகிறவராக இருக்கிறார். இவர் பேசுகிறார். சாமுவேல் எப்படி போவேன்? ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ரெண்டுல வாசிக்கும், நான் எப்படி எப்படி போவேன்? சவுல் இதை கேள்விப்பட்டால் என்னை கொன்று போடுவானே என்றான். அது கர்த்தர் நீ ஒரு காளையை கையோடு கொண்டு போய் கர்த்தருக்கு பலிவிட வந்தேன்னு சொல்லு. ஒரு காளையை கூட்டு போயிட்டே அதை குறித்து ஏதோ பலி செலுத்த பலி செலுத்துறது போலத்தான் ராஜாவுக்கு ரூமர் போகும், ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லி சொல்லி ஆண்டவர் ஐடியா கொடுத்து பார்க்குறோம். இந்த நாளில் தலைவரிடத்தில் எப்படி பேச வேண்டும், எனக்கு முன்னேறக்கூடிய காரியத்துக்கு நான் எப்படி அந்த அந்த காரியத்தை ஹேண்டில் பண்ண வேண்டும், எனக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரத்தை நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் ஐடியா கேட்கும்போது நிச்சயமாய் ஐடியா தந்து நிச்சயமாய் அவர் நடத்தக்கூடியவராக இருக்கிறார். இப்போ பார்க்கும்போது ஈசாய் ஈசாயிட்ட பார்க்குறார், தாவீதோட அப்பாவை பார்க்குறாரு. ஈசாய் பலிவிருந்துக்கு அழைப்பாயாக அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி கூப்பிடுறாரு. கர்த்தர் சொன்னபடியே சாமுவேல் செய்து பெத்லகேமுக்கு போனான். அப்பொழுது பெத்லகேமுக்கு இருக்கக்கூடிய ஊரார் மனிதர்கள் ஆமாம் தத்தளிப்போடு வர்றான். வந்து நீ வர்றது சமாதானமா? ஏன்னா அவர் பெரிய தலைவராக இருக்கார் சாமுவேல், ஒரு பெரிய தீர்க்கதரிசி, உடனே சமாதானம் சொல்லி போகிறத பார்க்குறோம். அப்பொழுது ஒரு விருந்து பண்ண சொல்கிறார், பரிசுத்தம் பரிசுத்தம் பண்ணி அவர்களை பலியிட வந்தேன்னு சொல்கிறாரு. ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஆறில் வாசிக்கும் பொழுது, அவர்கள் வந்தபோது அவன் எலியாவை பார்த்த உடனே கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்படு படுபவன் இவன் தானா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கார். ஆமாம், இப்போ ஈசாயின் மகன் ஒரு எலியாவை பார்க்கும் பொழுது தாவீது அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும். தாவீது எட்டாவது நபர், ஏழு பேர் இருக்காங்க பிரதர்ஸ். இப்போது எட்டாவது நபர் தான் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும். இப்போ முதல் மனிதனை பார்க்கும் பொழுது ஆள் அழகான தோற்றம், நல்லா வளர்த்தி, உடம்பு திடகாத்திரமா இருக்கு, பலசாலியா இருக்கு, இவன் தான் ராஜாவுக்கு ஃபிட்டு அப்படி நினைக்கும் பொழுது கர்த்தர் அவனுக்கு கர்த்தர் சொல்றாரு, அவனுக்கு கர்த்தர் அன்ஃபிட்டா இருக்கார். ஆமாம், உலகம் ஃபிட்டு நினைச்சிட்டு இருக்கு, ஆனால் கர்த்தர் சமூகத்தில் பார்க்கும்போது அது அன்ஃபிட்டாக இருக்கு. இந்த நாளில் உங்களை இந்த உலகம் அன்ஃபிட்டுங்குது, உங்களை தான் கர்த்தர் ஃபிட்டாக்கி தூக்குறார். ஆமென். அப்போ சொல்லும்பொழுது பதினாறாம் ஏழாவது சொல்றாரு, கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்து. இந்த காலை வேளையில ஸ்தோத்திரம், உங்களை கொண்டு வர்றதுக்காக கர்த்தர் யாரை வேணாலும் புறக்கணிப்பார். உங்களை கொண்டு வருவதற்காக உங்களை காட்டும் ஞானிகளையும் படித்தவர்களையும் திறமையானவர்களையும் புறக்கணித்து விட்டு உங்களை மேலே கொண்டு வருவார். எப்படி கொண்டு வருவான்னு கேட்காதீங்க, சந்தேகப்படாதீங்க, நம்ப மறுக்காதீங்க. உங்களை கர்த்தர் நிச்சயம் அவர் கொண்டு வர முடியும். இப்போ சொல்லும்போது புறக்கணித்த மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரு, சூப்பர்ல, மனுஷன் பார்க்கிறபடி பாரு, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். அல்லேலூயா, ஆமென். மனுஷன் முகத்தை பார்க்கிறான். முகத்தை பார்த்த உடனே, ட்ரெஸ்ஸிங்கை பார்த்த உடனே நல்ல ஊழியக்காரங்க, ஆமாம், நல்ல தோற்றத்தை பார்த்தோன்னே இது நல்ல ஊழியக்காரன்றான், நல்ல மனுஷங்கிறான். ஆனால் அவன் தான் பயங்கரமான ஃப்ராடாக இருப்பான். இப்போ மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார். இருதயத்தை மட்டும் அந்த ஹார்ட்டை பார்க்கிறார் சார். ஆமாம், அழகு இருக்கோ இல்லையோ, ஆமாம், நல்ல ட்ரெஸ்ஸை கரெக்டாக மேட்சிங்காக போட போட தெரியுதோ தெரியலையோ, கடவுள் எதை பார்க்குறாருன்னா ஹார்ட்டை பார்க்குறார், இருதயத்தை பார்க்குறார். ஆமாம், இப்போ அப்பொழுது க ஈசாய் அபிதா அபினதாபை அழைத்து அவனையும் சாமுவேலுக்கு முன்பாக கடந்து போக பண்ணினான். அவன் இவனையும் கர்த்தர் தெரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னான். அப்போ ஈசாய் சம்மாவை கடந்து போக பண்ணினான். சம்மாவை பார்த்தா சம்மான்னு ஒரு ஆள் வர்றான், நீ சும்மா போயிரு அப்படின்னு அனுப்பிட்டாங்க. ஒன்று சாமுவேல் பதினாறு ஒன்பதுல சம்மாங்கிற இன்னொரு பிரதர் வர்றாரு, அவரை சும்மா அனுப்புறாரு. இப்படி ஒவ்வொரு ஆளாக அனுப்பிட்டு கடைசி பதினொன்னுல உன் பிள்ளைகள் இவ்வளவு இவ்வளவு தானா என்று கேட்டான். அதுக்கப்புறம் தான் நான் அவங்க ஞாபகம் வருது, ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான். அவர் ஆடுகளை மேய்த்து இளையவன் ஒருவன் இருக்கிறான், அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் என்றான். அப்பொழுது சாமுவேல் சொல்றான் ஈசாயை நோக்கி, அவன் வரும் வரை நான் பந்தி இருப்பதில்லை, அவன் வந்தா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்றான். ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அப்பதான் உள்ள கதைக்குள்ள தாவீது உள்ள வருகிறார்.
அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாய் இருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன் தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். ஆமென். உங்களுக்காக கர்த்தர் யாரையும் புறக்கணிக்க புறக்கணிக்க முடியும். உங்களுக்காக ஹோல் டிபார்ட்மெண்ட்டை கர்த்தர் புறக்கணிக்க முடியும். உங்களுக்காக கவர்மெண்ட்டை புறக்கணிக்க முடியும். உங்களுக்காக கர்த்தர் யாவையும் செய்ய முடியும். ஆமாம், ஆள் மனதில் கர்த்தர் செய்வார் நம்புகிறவங்க மாத்திரம் அல்ல சொல்லுங்க. கர்த்தர் நம்பு கர்த்தரை நம்புகிறேன் என்று சொல்லுகிற மாத்திரம் ஆமேன்னு சொல்லுங்க. ஆமேன். இப்போ சொல்லும் பொழுது ஆள் அனுப்பி, ஆமாம், ஏழு பேரை வச்சிருந்தான். ஆனால் எட்டாவது பேரை பார்க்கும் பொழுது உன் உன் பிள்ளைகளெல்லாம் விருந்து கூட்டுவான்னு சொன்னோன்னே எல்லா பிள்ளைகளையும் கூட்டிருக்கணும். ஆனால் ஈசாய் தவறு செய்தார். ஆனால் கர்த்தர் தவறு செய்யவில்லை. உன் பெற்றோர் தவறு செய்திருக்கலாம். ஆமாம், உன் புற உன் உடன் பிறந்தவர் தவறு செய்திருக்கலாம். தவறு செய்வதனால உன் ஆசீர்வாதம் கெட்டு போகிற மாதிரி பிசாசு ஒரு பிளான் வச்சிருக்கலாம். இல்லை இல்லை, அந்த பிசாசின் திட்டங்களுக்கு மேலாக கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் தான் உன்னை குறித்ததான தரிசனம் நிறைவேறக்கூடிய திட்டம். இப்போது தாவீது எப்படியாக அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும், இதான் பிதாவின் திட்டம், இதான் யெகோவா யாவேன் திட்டம், கர்த்தருடைய திட்டம். ஆனால் அந்த திட்டம் நிறைவேறாதபடிக்கு ஸ்தோத்திர சாமுவேலவே சைத்தான் குழப்புறதை பார்க்கிறோம். சாமுவேலவே சிலர் சைத்தான் குழப்புது என்னன்னா, அழகான ஒரு மனிதனை பார்த்து, சம்மாவை பார்த்து, அல்லது அபினதாவை பார்த்து, அல்லது இன்னொரு எலியாப்பை பார்த்து, இப்படி எதையோ பல காரியத்தை குழப்புது பிசாசு. ஆனாலும் கர்த்தர் நான் பார்க்கல, நீ முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்க, நான் ஆவியை பார்க்கிறேன், உள்ளான மனிதனை பார்க்கிறேன், நான் உள்ள இருதயத்தை பார்க்கிறேன்னு சொல்லி சவுலுக்கு ஐ சாமுவேலுக்கு ஐடியா கொடுத்து அவனை வெயிட் பண்ண வைக்கிறாரு. இப்போ தாவீது வரும்போது அபிஷேகம் பண்ணப்படுவதை பார்க்கிறோம். சா தாவீது வரும்போது அபிஷேகம் பண்ணப்படுவதை பார்க்கிறோம். இப்பொழுது சாமுவேலுடைய தோல்வி போல தெரிந்தக்கூடிய காரியம் வெற்றியாக மாறுகிறது. ஃபெயிலியர் ஃபெயிலியரிலிருந்து அழுது அழுது கொண்டிருந்த சாமுவேல் இப்பொழுது சக்சஸ்க்கு நேராக மாறுகிறார். இந்த நாளில் உங்கள் குடும்பம் ஃபெயிலியரை போல இருக்கலாம். பிள்ளைகள், படிப்புகள், வியாதிகள், வறுமைகள், போராட்டங்கள், அவமானங்கள், உங்களை சுற்றிக்கூடிய காரியங்கள் எல்லாம் ஒரு ஃபெயிலியரை போல இருக்கலாம். மறுபடியுமா உங்களுக்கு பின்னே தேவனுடைய சமூகம் உங்களை தள்ளி கொண்டு போய் அந்த சக்சஸுக்கு நேராக நடத்தும். நீங்கள் தோற்று போவதில்லை, கிறிஸ்துவுக்குள் வெற்றி பெற அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். பார்க்கும்போது கர்த்தர் அபிஷேகம் பண்றாரு. அபிஷேகம் பண்ணும்பொழுது ஒன்று சாமுவேல் பதினாறு பதிமூணு வாசிக்கிறேன். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். சூப்பர்ல, சகோதரர் தான் ஒதுக்கி வச்சாங்க. ஏழு பேர் மிலிட்ரியில் இருந்தாங்க, இவனை மட்டும் ஆடு மேய்க்க வச்சாங்க, ஒதுக்கி வைத்திருந்தார்கள். இப்போ சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். இந்த நாளில் கர்த்தர் உன் எதிராளி நடுவிலே உன்னை அபிஷேகம் பண்ணுவா. கர்த்தர் உன் சகோதரர் நடுவிலே உன்னை அபிஷேகம் பண்ணுவா. கர்த்தர் உன் சூழ்நிலை உனக்கு விரோதமாக இருக்கும் இருந்தால் அந்த சூழ்நிலை நடுவிலே உன்னை அபிஷேகம் பண்ணி உன்னை உயர்த்த அவர் போதுமானவர் இருக்கிறார். இப்போ அபிஷேகம் பண்ணுகிறார். ஆ கர்த்தருடைய அபிஷேகம் அந்த அந்த நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீது மேல் வந்து இறங்கி இருந்தார். அது ஆமா, அந்த நாளில் எப்படி அபிஷேகம் பண்ணப்பட்டானோ அப்போ வந்துட்டார் கர்த்தருடைய ஆவியானவர். யாருக்கு மேல? தாவீதுக்கு மேல. இப்பொழுது அபிஷேகம் பண்ணப்பட்டு பட்டிருந்தார். சாமுவேல் தன் வழிக்கு தன் வழியிலே போ போனதை பார்க்குறோம். இவன் மறுபடியும் ஆடு மேய்க்கிற போன போய் பார்க்குறோம். ஆனால் அந்த அபிஷேகம் மறுபடியுமாய் ராஜாவாக மாற்றினது. அதுக்குள்ள சில காரியங்கள் சில சம்பவம் சம்பவித்தது. ஒரு பத்து பதிமூணு பன்னிரெண்டு வருடங்கள் தாவீது சவுலுக்கு பயந்து சவுலுக்கு பயந்து தாவீது ஓடிக்கொண்டே இருந்தார். ஆனால் அந்த அபிஷேகம் எப்படியோ கொண்டு வந்து நிறுத்தி விட்டது. எனவே என் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, நான் அப்படி தான் போய் விடுவேன் என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் ஆழ் மனதை சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை தீர்க்க தரிசனமாய் உன்னோடு உனக்கு கடந்து வருகிறது. மகனே, மகளே, சகோதர சகோதரியே, உன்னை கர்த்தர் வாளாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். நீ கடன் வாங்குவதில்லை, நீ கடன் கொடுக்கும்படி உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமா, நீ புறக்கணிக்கப்பட்ட இடத்துல உன்னை கொண்டு வந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ எங்கே வெக்கப்பட்டாயோ அங்கே மறுபடியும் ஆகி தேவன் உன்னை உயர்த்த அவர் போதுமானவர் இருக்கிறார். இந்த உலகம் அழகை பார்த்து, இந்த உலகம் முகத்தை பார்த்து, இந்த உலகம் ஏதோ ஆடை அலங்காரங்களை பார்த்து ஸ்தோத்திரம் உன்னை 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 ஒதுக்கிச்சு நினைக்காத. இல்லை இல்லை, அந்த உலகம் வேற மாதிரி போனா தான் நீ கர்த்தர் கையில் கிடைக்க முடியும். ஆமென். ஆமாம், கர்த்தருடைய கையில் நீ கிடைக்கணும் அப்படின்னா சில நேரம் பல பேர் புறக்கணிக்க மாதிரி தான் தெரியும். இப்போ அந்த புறக்கணிக்கப்பட்ட, அவமானப்படுத்தப்பட்ட, துரத்தப்பட்டிருந்த தாவீதை கொண்டு தான் மறுபடியும் ஆண்டவர் பெரிய காரியம் செஞ்சார். இந்த நாளை உங்கள் வாழ்க்கையில் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். அப்பொழுது உங்கள் குடும்பம் உங்களை திரும்பி பார்த்து ஆச்சரியப்படும். அவர்கள் அவர்கள் உங்கள் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்பட்டு அவருடைய உள்ளம் பூரிப்படையும். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எனவே ஏன் தோல்விகள், Why failure, அதுவே கேட்டுக்கிட்டு இருக்காதபடிக்கு ஆண்டவரை சக்சஸ்க்கு நேராக நடத்தும், வெற்றிக்கு நேராக நடத்தும், விடுதலைக்கு நேராக நடத்தும் என்று சொல்லி அந்த விடுதலைக்கு நேராக எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்பக்கூடியவர் எனக்குள்ள இருக்கிறார். என் என்னை ஆமாம் வெற்றி உள்ள மனதால் நிரப்பி, வெற்றியின் மனதாலே சிந்தையால் நிரப்பி என்னை வெற்றி பெறச் செய்வார் என்று நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது மகிமையை காண முடியும். கர்த்தர் கூட இருப்பாராக.